மணி ஒன்பதரை ஆச்சு, ஏன் லில்லி இன்னும் ஆஃபீஸுக்கு வரல?
இவனை சாதாரணமா நினைச்சு நாம எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. முட்டாள்தனமா ஏதாவது வில்லங்கமா செஞ்சிருவான். கேர்ஃபுல்லாவே இருப்போம்.
லில்லி is a pool, டயத்துக்கு வரவே மாட்டான்.
நாம லில்லி உருவத்திலேயே போய் இவன் கிட்ட இருந்து மந்திர புக்கை கைப்பற்றுவோம்.
கரெக்ட் டயத்துக்கு வேலைக்கு வரவே மாட்டேங்கிறாள, தண்ட சம்பளம் அவளுக்கு. ஆ வா லில்லி, வா லில்லி, வா லில்லி.
என்ன பாஸ், இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க போல இருக்கு.
ஆமாம், மூசா வருதுன்னா அந்த டயத்துக்குள்ளே வந்திருக்கணும். இப்போ டைம் முடிஞ்சு போச்சு, அதனால மூசா வரமாட்டேன்னு தானே அர்த்தம்.
அப்படி என்ன நடக்கும்னு எதிர்பார்க்கறீங்க?
விவரம் புரியாமல் மூசா அந்த சிலிண்டர்லேருந்து பூதங்களை ரிலீஸ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். அவன் அவனோட சக்தி மொத்தத்தையும் போட்டு ட்ரை பண்ணால் கூட சிலிண்டர்லேருந்து பூதங்களை ரிலீஸ் பண்ணவே முடியாது. ஏன்னா அதுக்கு அந்த மந்திரத்தை கரெக்டாக சொல்லணும், அதுலேயும் கடைசியில் சில வார்த்தைகளை மாற்றி உச்சரிக்கணும்.
ஏன் பாஸ், இந்த காலத்து ஆளான உங்களுக்கே இந்த விஷயம் தெரியும் போது அந்த காலத்துல இருந்தே இருக்கிற பூதத்துக்கு இந்த விஷயம் தெரியாமலா இருக்கும்?
ஆ, நல்ல கேள்வி, அறிவுபூர்வமான கேள்வி. நூறு மார்க் போட்டுக்கோ. நான் இந்த காலத்து சயின்டிஸ்டாக இருந்தாலும் என் கூட மோதுறது அந்த காலத்து பூதமாச்சே. ஐன்ஸ்டீன் அருமை நாயகத்துக்கு மயக்க ஊசி போட்ட மாதிரி அலாவுதீன் பூதத்துக்கு மயக்க ஊசி போட முடியுமா?
ஓ
அப்பதான் யோசித்தேன், இதுக்கு என் அறிவியல் பலம் மட்டும் பத்தாது, பூதங்களை அடக்கிறதுக்கு மந்திர சக்தியும் தேவைன்றத. எல்லாத்துக்கும் சில சட்டத்திட்டங்கள் இருக்கு. சில மந்திரங்களுக்கு பூதங்கள் அடிபணிஞ்சே ஆகணும். சயின்ஸில் ஈக்குவேஷன் மாதிரி சூத்திரம். அதுக்கப்புறம்தான் இந்த பூத வசிய மந்திர புக்கை கண்டுபிடிச்சேன்.
பாஸ், உங்களுக்கு இவ்வளோ மூளை இருக்குன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல பாஸ்.
இன்னும் நிறைய இருக்கு, சொல்றேன் கேளு.
ஆ,
இந்த பூத வசிய மந்திரன்றது ரொம்ப பழமையான விஷயம். அது இப்போ யாரும் பயன்படுத்துறது இல்லை. மூசாவும் அவன் ஃபேமிலியும் இந்த விஷயத்துல கொஞ்சம் அக்கறை இல்லாமல் இருந்துட்டாங்க. அவங்களுடைய அலட்சியத்தை நான் பயன்படுத்திக்கிட்டேன். பாதி சயின்ஸ் பாதி மந்திரம். இப்போ பூதங்கள்லாம் சிலிண்டருக்குள்ள. இப்போ மூசா அந்த சிலிண்டரை அப்படியே ரோட்ல உருட்டிக்கிட்டே போக வேண்டியதுதான். அப்படி இல்லை அந்த பூதங்களை ரிலீஸ் பண்ணோன்னா நேராக எங்கிட்ட தான் வந்து சரண்டர் ஆகணும். அந்த காட்சியை கூடிய சீக்கிரம் நீ பார்க்க தான் போற.
இது வரைக்கும் நீங்க செஞ்சதெல்லாம் ஓகே பாஸ்.
ஆ,
ஆனா நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி மூசா வந்து உங்ககிட்ட சரண்டர் ஆவான்னு நினைக்கிறீங்களா?
வேற வழி, அவன் குடும்பத்தையே ரிலீஸ் பண்ற சூட்சமும் என்கிட்ட தானே இருக்கு. இப்போ பண்றேன் அப்போ பண்றேன்னு சொல்லி சொல்லி காலம் பூரா அவனை எனக்கு அடிமையாக்கிடுவேன்.
வில்லங்கமான ஆள் தான் பாஸ் நீங்க.
ஒருவேளை அவன் வில்லனா மாறி உங்களை புடிச்சு சித்திரவதை பண்ணி மந்திரத்தை பத்தின ரகசியத்தை கேட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க?
எனக்கு தெரியாது, லில்லி தான் அந்த மந்திர புக்கை எங்கேயோ மறைச்சு வச்சுக்கிறான்னு ஒன்று போட்டு கொடுத்துருவேன்.
பாஸ்,
பயப்படாத லில்லி, நமக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டு கொடுக்கறது, முதுகில் குத்துறது, காலை வாடுறது, இதெல்லாம் சகஜம் தானே. அந்த பூதம் உன்னை மிரட்டிட்டு இருக்கிற நேரத்தில் நான் அந்த மந்திரத்தை மாற்றி வச்சிருவேன்.
இது ஒன்னும் அவ்வளோ பிரில்லியண்டான ஐடியாவா தோணலையே.
என் ஐடியா கேட்கறதுக்கு ரொம்ப சாதாரணமான ஐடியாவாக தான் தெரியும். ஆனால் யோசிச்சு பார்த்தா யாரும் யோசிக்காத ஆங்கிளில் இருக்கும்.
எப்படி சொல்றீங்க?
அப்படி கேளு சொல்கிறேன். இப்போ மூசா சிலிண்டரை தேடி வரும்போது நாம் அதை லேசர் வளையத்துக்குள்ளே பாதுகாப்பாக வச்சுருந்தோம்ல, அது மாதிரி இந்த மந்திர புக்கையும் ஏதாவது பாதுகாப்பு ஏற்பாடுகள் பண்ணி தான் வச்சுருப்போம்னு நம்புவோம். ஆனால் அந்த மந்திரம் டேப் ரிகார்டரில் கேசட் வடிவத்தில் இருக்குன்றது தெரியாமல் அலைமோதுவான். எப்படி நம்ம ஜிக்ஸாக் ஐடியா.
இந்த மாதிரி திட்டம் போடுறதுல உங்களை அடிச்சுக்க ஆளே இல்ல பாஸ்.
அது சரி லில்லி, நீ போய் டேப் ரிகார்டரில் அந்த கேசட் இருக்கான்னு செக் பண்ணிட்டு வந்துரு போ.
Yes boss. Boss, tape recorder எங்க இருக்கு?
ஆ, நீ தானே வச்ச?
நான் தான் வச்சேன். எங்க வச்சேன்?
ஆ, லேப்ல வச்சிய?
எங்க வச்சேன்? லேப்ல வச்சேன். Correct boss.
ஆ
Lab எங்க இருக்கு பாஸ்?
ஆ, கொடி கெட்டது போ. நீ விளையாட்டா கேட்குறியா இல்லை சீரியஸாக கேட்குறியா?
என்ன பாஸ், லேப் இந்த பக்கம் தான் இருக்குன்னு எனக்கு தெரியாதா?
ஆ லூசு, லேப் இந்த பக்கம் இருக்கு.
கரெக்ட். நீங்க தெளிவா இருக்கீங்களான்னு சும்மா டெஸ்ட் பண்ண.
ஆ, அழகு இருக்கிற இடத்துல அறிவு இருக்காதுன்னு சொல்லுவாங்க. ஓகே, இப்போ ஞாபக சக்தியும் போச்சா? Very good. விஞ்ஞானத்தை வளர்க்க போறேன்டி, மூசாவை நான் சீசாவில் அடைக்க போறேன்டி.
ஓம் கிரீம் க்ளீம் ஹ்ரீம் யங்மங் யங்மங் கும் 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 கப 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 கபால நீலி. Good morning boss.
ஐயோ லில்லி, நீ என்ன இங்கேருந்து வர?
ம், எப்பவும் இந்த வழியா தானே வருவேன்.
இப்போதானே கேசட் செக் பண்ண சொல்லி லேபுக்குள்ளே போனேன்.
லேபுக்கா பாஸ்? நான் இப்பதான் வேலைக்கே வரேன்.
ஆ, அப்போ அது
எது?
ஆ,
யாருடி நீ? மறுபடியும் மனசாட்சியா? நான் பாஸுக்கு எந்த துரோகமும் பண்ணல.
ஸ்டாப் it. Lily மாதிரியே இருக்கிற யார் நீ? Who are you? Ah,
நான் வந்த வேலை ரொம்ப ஈஸியாவே முடிஞ்சுது. நான் கேட்காமலேயே நிறைய விஷயத்தை நீ என்கிட்ட சொல்லிட்ட. வரேன்.
என்ன லில்லி இப்படி ஏமாத்திட்டே?
பாஸ், நானா ஏமாத்தினேன்? மூசா ஏன் உருவத்துல வந்தாலும் நீங்க தானே உஷாரா இருந்திருக்கணும்.
ஐயோ, இனிமேல் நான் என்ன பண்ணுவேன்? இனிமேல் நான் ஐடியா கேட்கும் போதெல்லாம் நான் பேசுறது ஒரிஜினல் லில்லி கிட்டா இல்லை டூப்ளிகேட் லில்லி கிட்டான்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு பேசணும் போல இருந்தே. What next?
சரியான லூசு.
ஆ?
Master coffee.
என்ன ஜீனி, உன் பேச்செல்லாம் ரத்தின சுருக்கமா இருக்கு போல் இருக்கு. மாஸ்டர் காஃபி கொண்டு வந்திருக்கேன்னு முழு வாக்கியமா சொன்னா என்ன?
வரப்பு உயரணும்னு வாழ்த்தின ஔவையாரையே புரிஞ்சுக்கிட்ட மனுஷ இனத்தை சேர்ந்த நீங்க மாஸ்டர் காஃபின்னு நான் சொன்னதை புரிஞ்சுக்க முடியாதா மாஸ்டர்?
ம், ரொம்ப அழகா தான் பேசுற. வர வர நீ எனக்கே கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்ட.
வேலன் அப்பனுக்கே பாடம் எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டதா கந்த புராணம் சொல்லுது.
இருக்கலாம். அவதார புருஷர்கள் வாழ்க்கையில நடந்ததெல்லாம் சாதாரண மனுஷங்க வாழ்க்கையிலையும் ரோபோக்கள் வாழ்க்கையிலையும் நடக்காது.
நடக்கும்னு எதிர்பார்க்கறதோ முட்டாள்தனம்னு நான் சமீப காலமாக தான் புரிஞ்சுக்கிட்டேன் மாஸ்டர்.
வெறுப்புல வெளிப்படுற வார்த்தைகள் சம்பந்தப்பட்டவங்க மனசுல வெட்டுக்காயத்தை விட ஆழமான ரணத்தை ஏற்படுத்தும் ஜீனி. ம், தெரிஞ்சுக்க.
அங்கீகரிக்கப்படாத நியாயமான அன்பு அதை விட ஆழமான ரணத்தை உருவாக்குங்கிறது என்னுடைய அனுபவம் மாஸ்டர்.
ஜீனி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? ப்ரொஃபசர் எக்ஸ் ஜெயிலேருந்து தப்பிச்சிட்டானா. என்ன ஜீனி, நான் சொன்னது காதுல வேலையா?
காதுல விழுந்த சாதாரண செய்திகளுக்கெல்லாமா பதில் சொல்லிக்கிட்டு இருக்க முடியும் மாஸ்டர்?
ஜீனி, ப்ரொஃபசர் எக்ஸ் ஜெயிலேருந்து தப்பிச்சிட்டாங்கிறது சாதாரண செய்தியா?
சொல்லுங்க மாஸ்டர். என்ன மீறி ப்ரொஃபசர் எக்ஸ் ஹைட்ரோபாமை தொடக்கூட முடியாதுங்கிறப்போ எனக்கு அது சாதாரண செய்தி தானே மாஸ்டர்?
ஜீனி, ஏன் இப்படி எடக்கு மடக்கா பதில் சொல்லிக்கிட்டு இருக்க?
இல்ல மாஸ்டர், என் வேலை ஹைட்ரோபாமையும் வீட்டையும் காவல் காக்கிறது மட்டும்தான். அதான் அப்படி சொன்னேன்.
எத்தனை நாளைக்கு நீ இப்படி பட்டும் படாமையும் பதில் சொல்றேன்னு நானும் பார்க்கறேன்.
இல்ல மாஸ்டர், பட்டதுனால தான் இப்படி பதில் சொல்றேன்.
ஓஹோ, டபுள் மீனிங்ல பதில் சொல்றியோ? இந்த பார், பட்டது தப்புங்கிறப்ப அதை மறக்கிறது தான் புத்திசாலித்தனம்.
எத்தனை ஆறுதல் சொன்னாலும் என் மெமரி முட்டாள்தனமா ஞாபகம் வச்சுக்கிட்டு இருக்கேன் மாஸ்டர்.
உன் பேட்டரியை பிடுங்கினாதான் நீ சரிப்பட்டு வருவேன்னு நினைக்கிறேன்.
நீங்க செய்யற எதையும் தடுக்க முடியாத இந்த பாவப்பட்ட ரோபோ நீங்க பேட்டரியை கழட்டுறதை மட்டுமா தடுக்க போகுது? தாராளமா கழட்டுங்க மாஸ்டர்.
ம்,
என் காதல் என்னன்னு சொல்லாம எங்க எங்க அழுக வருது. ஆனால் நான் அழுது என் சோகம் ஒன்றை தாக்கிடுமோ அப்படின்னு நினைக்கும் போது வர அழுக கூட நின்றுடுது. மனிதன் இது மனிதன் தான், அதையும் தாண்டி புனிதமா புனிதமா புனிதமா.
என்ன பண்ணுது? ம், வர வர இந்த ஜீனியோட அட்டகாசம் தாங்க முடியலையே. ம்.
மூசாவுக்கு எப்படியாவது அந்த வசிய மந்திரம் கிடைக்கணும்.
ஆமா, அப்பதான் மூசாவோட ஃபேமிலிய இந்த சிலிண்டர்ல இருந்து ரிலீஸ் பண்ண முடியும்.
ஃபீல் பண்ணாதீங்கப்பா. மூசா சிலிண்டர் எடுத்துன்னு வந்த மாதிரியே மந்திரத்தையும் எடுத்துன்னு வந்துருவான்.
மூசா.
மூசா.
எதிரில் தோன்றிடு பூத வேதாள பிசாசே, வசிய வசிய வசிய, வா வா வா.
வஷ்ய வஷ்ய வெளியே வா, வஷ்ய வஷ்ய வெளியே வா, வஷ்ய வஷ்ய வெளியே வா.
பாட்டி,
இப்பதாப்பா எனக்கு போன உயிர் திரும்பி வந்துச்சு.
மூசா, என் நம்பிக்கை வீண் போகல. You are great Musa.
Musa, மூணு நாளா சர்வ சதா காலமா நான் உன் பேர் தான்ப்பா சொல்லிக்கிட்டே இருந்தேன்.
என்னப்பா, உங்களை எல்லாம் நான் அப்படியே விட்டுருவேனா? என்னோட உயிரை கொடுத்தாவது நான் உங்க எல்லாரையும் காப்பாத்துவேன்.
மூசா, நாங்க எல்லாரும் உனக்கு நன்றி கடன் பட்டிருக்கோம்பா.
என்னம்மா சொல்றீங்க? பெத்த புள்ளைக்கு ஏன் நன்றி சொல்லிக்கிட்டு?
ராணி சொல்றதா உண்மை. எங்களை மீட்க நீ எவ்வளவு சிரமப்பட்டிருப்பேன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும்.
அந்த வெந்து போன மூஞ்சிக்காரன் இப்படி எல்லாம் செய்வான்னு நாங்க நினைக்கவே இல்லை. இதெல்லாம் நாங்க செஞ்ச தப்பு தாப்பா.
சரி, அதை விடுங்க பாட்டி. இப்போ நீங்க எல்லாரும் வந்துட்டீங்களே, அதுவே எனக்கு போதும்.
பசங்களா, நீங்களும் மூசா கூடவே தங்கிட்டீங்களா?
ஆமா தாத்தா.
வீட்டுக்கு போவே இல்லையா?
இல்ல தாத்தா.
தாத்தா, உங்களுக்கு ஏற்பட்ட ஆபத்தை கேட்டதுல இருந்து என் கூடவே இவங்க எல்லாரும் இருக்காங்க. எவ்வளவு சொல்லி வீட்டுக்கு போக மறுக்கிறாங்க. சகல விதத்திலையும் இவங்க எல்லாருமே எனக்கு ஒத்தாசையா இருந்தாங்க.
ரொம்ப சந்தோஷம். நீங்க எல்லாருமே உங்க மனசுக்கும் குணத்துக்கும் ஏத்த மாதிரி அமோகமா இருப்பீங்க.
Thank you பாட்டி.
எக்ஸ்கியூஸ் மீ மூசா, நான் கொஞ்சம் பேசலாமா?
ம், சொல்லு பாலு.
எல்லாரும் டென்ஷனா இருந்தனால எனக்கு அவ்வளவா பசி தெரியல.
ஆஹா,
இப்பதான் எல்லாரும் நார்மல் நிலைக்கு வந்துட்டோம்ல, அதனால ரொம்ப பசிக்குது. நீங்க கொஞ்சம் டின்னர் ஏற்பாடு பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்.
சரி.
டேய் பாலு, உனக்கு கொஞ்சம் கூட வெக்கங்கிறதே இல்லையா?
நீ வேற, பசி வந்தா பத்தும் பறந்து போயிட்டு சொல்லுவாங்களே, நீ கேள்விப்பட்டதே இல்லையா? மூசா, ஒரு சூப்பரான டின்னரை உன் மந்திரத்தால இங்க வரவழைச்சா உன் ஃபேமிலியோட நீ ரீஜாயின் ஆனதை எல்லாரும் சேர்ந்து சூப்பரா கொண்டாடலாம்.
ஓ, சூப்பரா கொண்டாடலாமே.
ஆரம்பிச்சிட்டாங்க. வேணாம், ஓடிடா கைப்புள்ள.
த்ரீ,
வேணாம், ஏ குளிச்சு ஓடி விட்டுருங்கப்பா.
ஜீனி, கிச்சன்ல என்ன பண்ற? டிஃபன் ரெடியா?
ரெடி மாஸ்டர், சாப்பிட உட்காருங்க.
நான் உட்காந்தாச்சு, நீ சீக்கிரம் தோசை எடுத்துட்டு வா. பசி பிராணம் போகுது. ம், ஜீனி செய்யற சட்னியோட டேஸ்டே பிரமாதம் தான். தோசை சூப்பரா இருக்கும் போல இருக்க. இந்த பார், இதே மாதிரி இன்னும் ரெண்டு கொண்டு வா. என்னமோ இன்னைக்கு ஓவரா பசிக்குது.
Okay master.
ஆ! ச்சே.
ஜீனி, உனக்கு என்னாச்சு? ஆமா, உன் மனசுல நீ என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்க?
ஏன் மாஸ்டர் என்னாச்சு?
என்ன ஆச்சா? இந்த பார், தோசையில உப்பை மாவுக்கு சமமா போட்டிருக்க. உப்பளத்துல தவறி விழுந்த தோசையை சாப்பிட்டா மாதிரி இருக்கு. வாயில வைக்க முடியல ஜீனி.
ஜூலி ஞாபகத்துல ரெண்டு தடவை உப்பை போட்டுட்ட போல இருக்குது.
என்ன பேசாம நிக்கிற? ஏன் இப்படி பண்ண?
சாரி மாஸ்டர், அதை விட்டுருங்க. பிரெட் டோஸ்ட் போட்டு தரேன்.
உன் பிரெட் டோஸ்டை தூக்கி உடப்புல போடு. ஏன் இப்படி பண்ணின?
ஏமாந்துட்ட மாஸ்டர்.
மனுஷங்க ஏமாறலாம், மிஷினான நீ எப்படி ஏமாறலாம்?
என்னுடைய சாஃப்ட்வேரும் மனுஷ உணர்வுகளோட அடிப்படையில உருவாக்கப்பட்டது தானே மாஸ்டர்.
அதுக்காக நீ மனுஷன் ஆயிட முடியுமா?
உடல் உலோகமாக இருந்தாலும் உள்ளம் மனுஷத்தன்மையோட தானே இருக்குது.
ஜீனி, நீ என்ன நினைப்புல இப்படியெல்லாம் பேசுறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
ஆமா மாஸ்டர், என்னோட மெமரியில இருக்கிற ஜூலியோட ஞாபகங்களை, நான் அவ மேல வச்சிருக்கிற காதலை என்னால எரேஸ் பண்ண முடியல. பல நேரங்கள்ல நீங்க எனக்கு ப்ரோக்ராம் பண்ண வேலைகளையும் மீறி ஜூலியோட நினைவுகள் என்ன ஃபங்க் ஆகிடுது மாஸ்டர்.
ஜீனி, நான் உனக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னே எனக்கு தெரியலப்பா. உனக்கு நான் மனித உணர்வுகளோட அடிப்படையில் சாஃப்ட்வேரை உருவாக்கி இருந்தாலும் நீ வந்து ஒரு மெஷின், ஒரு ரோபோ. உன் காதலும் கனவுகளும் எந்த வகையிலும் சாத்தியம் இல்லாதது, நடைமுறைக்கு ஒத்து வராது. நீ உன் சொந்த விருப்பு வெறுப்புகளை மூட்டை கட்டி வச்சுட்டு எனக்கு உதவியா என் அசிஸ்டண்டா மட்டும் இரு, அது போதும்.
என்ன போதும்?
இந்த பார், எனக்கு உதவியாளனா இரு, அது போதும்.
என்ன உதவியாளனா இருக்கிறது?
ஜீனி, சொன்னதை மட்டும் செய், நீயா எதையும் செய்யாத.
என்ன செய்யாத?
இந்த பார், காதல் கன்றாவியெல்லாம் செய்யாத.
ஏன் காதல் செய்யாத?
ம், அது அப்படித்தான், செய்யாதன்னா செய்யாத.
ஏன் செய்யாதன்னா செய்யாத?
என்ன நீ நான் சொல்றதெல்லாம் திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்க?
என்ன திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்கேன்?
ஜீனி!
என்ன மாஸ்டர் கோபம் வருதா? நான் ஒரு தடவை பேசினதுக்கு உங்களால தாங்க முடியலையே, கோபம் வருது. ஆனா நீங்க நாலு நாளா நானூறு தடவை நீ ஒரு மிஷின் நீ ஒரு மிஷின்னு சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்றீங்களே, எனக்கு எப்படி இருக்கும்? நான் திரும்ப திரும்ப கேட்கறதெல்லாம் ஒன்னே ஒன்று தான். உங்களுக்கு நான் ஒரு அசிஸ்டன்ட் மட்டும்தான்னா என்ன ஒரு மிஷினா உருவாக்கி இருக்க வேண்டியதானே? ஏன் என்ன ஒரு மனிதனுக்குள்ள மெல்லிய உணர்வுகளோட படைச்சிங்க?
ஓ,
நான் ஜூலியை தேடி போயிருந்தா திமிரெடுத்து போயிருக்கேன்னு நீங்க என்ன எப்படி வேணாலும் தண்டிச்சிருக்கலாம். ஆனா ஜூலி தானே என்ன தேடி வந்துச்சு.
அதனால அதை நீ காதலிச்சது சரின்னு சொல்ல வரியா?
தேடி போறதோ இல்ல தேடி வர்றதோ காதல் நியாய அநியாயங்களுக்கு அப்பாற்பட்டது. இவன் ஏன் இப்படி பண்ணா, இப்படி பண்ணலாமான்ற கேள்விகள் எல்லாம் இங்க செல்லுபடி ஆகாது. வேணும்னா வேணும், that's all.
ஜீனி,
கடைசியா ஒண்ணு கேட்கிறேன், நீங்க காதலிச்சிருக்கீங்களா மாஸ்டர்?
ஆமான்னு சொன்னா அதை வச்சு நீ என்ன பிளாக்மெயில் பண்ணலான்னு பாக்குறியா?
உங்களை பிளாக்மெயில் பண்ணி வற்புறுத்தி நான் ஜூலியோட சேர வேண்டிய அவசியம் இல்லை மாஸ்டர். அப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு வேண்டாம்.
ஏ ஜீனி, என்ன ஜீனி, என்னாச்சு உனக்கு? சொல்லு ஜீனி, உனக்கு என்னாச்சு? உன் சிஸ்டர்ல ஏதாவது கோளாறா?
கோளாறு சிஸ்டத்துல இல்லை மாஸ்டர், மனசுல.
நீ என்ன சொல்ற ஜீனி?
தற்கொலை பண்ணிக்க முடிவு பண்ணி ரெண்டு நாளா நான் எனக்கு சார்ஜ் போட்டுக்கல. பேட்டரி டெட் கண்டிஷன்ல இருக்கு மாஸ்டர்.
அட கடவுளே.